வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணிக்கு நீதி கோரும் மேற்குலக நாடுகள் சர்வதேசம் தலையிட வேண்டும் எனவும் கோரிக்கை. ஈழத்தவர்களின் வலிகளை ஆவணமாக தொகுக்க ஏற்பாடு. தென்னிந்திய பிரபல இயக்குநர் கௌதமன் தெரிவிப்பு. மக்களை திசை திருப்பும் நோக்கில் செயற்படும் தமிழின விரோதி முல்லைத்தீவில் விரட்டியடிப்பு. தென்னிந்திய திரைத்துறையில் போதைப்பொருள் பாவனை, பலர் கைது செய்யப்படலாம் எனவும் தகவல். காசாவில் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வரும், அமெரிக்க அரசு தலைவர் தெரிவிப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். தமிழின படுகொலை காலத்தில் இடம்பெற்ற மோசமான மனித உரிமை மீறல்கள் குறித்து பக்கச்சார்பற்ற சர்வதேச விசாரணையின் அவசியத்தை ஒன்டாரியோ மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம் வலியுறுத்தியுள்ளார். ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் செம்மணி விஜயத்தை மேற்கோள் காட்டி அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார்.
செம்மணி பகுதியில் 1990களில் sri Lanka இராணுவத்தால் புரியப்பட்ட படுகொலைகள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான ஆதாரங்கள் அங்கு புதைந்துள்ளதாகவும் இதற்கான ஒரு விசாரணையின் தேவையை அழுத்தமாக எடுத்துக் காட்டுவதாகவும் ஒன்டாரியோ மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு நீதி கோரும் தமிழ் சமூகத்தின் நீண்டகால கோரிக்கையுடன் ஒத்துப்போகின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2021 ஜனவரியில் ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகரின் அறிக்கையும் இலங்கையின் உள்நாட்டு நீதி விசாரணைகளின் தோல்வி காரணமாக சர்வதேச நடவடிக்கைகளின் தேவையை வலியுறுத்தியிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் செம்மணி புதைகுழி உள்ளிட்ட இடங்களில் நடந்த மீறல்களுக்கு சர்வதேச விசாரணை மூலமே நீதி கிடைக்கும் என்பது தமிழ் சமூகத்தின் நிலைப்பாடாக உள்ளது எனவும் விஜய் தணிகாசலம் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் விஜய் தணிகாசலத்தின் கருத்து செம்மணி விஜயத்தை அடிப்படையாக கொண்டு தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு நீதி கோருவதற்கு சர்வதேச விசாரணையின் அவசியத்தை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி மனித புதைகுழிகள் மனித பேரவலத்தின் உச்சம் மட்டுமல்லாது தமிழின் அழிப்புக்கான மற்றுமொரு வரலாற்று சான்று என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். செம்மணி போன்று ஏராளமான மனித புதைகுழிகள் தாயகத்தில் இருப்பதாகவும் அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
செம்மணி தமிழர் புதைகுழிகள் மனித பேரவலத்தின் உச்சம் எனவும் சிங்கள இனவெறியர்களின் தமிழின அழிப்பிற்கான மற்றொரு வரலாற்று சான்று எனவும் சீமான் குறிப்பிட்டுள்ளார். கிருஷாந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு மரண தண்டனையை எதிர்கொண்ட ராணுவ வீரர்களில் ஒருவரான சோமரத்ன ராஜபக்ஷ இலங்கை நீதிமன்றத்தில் அளித்த வாக்குமூலத்தின் மூலமாகவே முதன்முறையாக செம்மணி மனித புதைகுழிகள் வெளிச்சத்திற்கு வந்ததாக சீமான் சுட்டிக்காட்டினார். செம்மணி போன்ற ஏராளமான மனித புதைகுழிகள் ஈழத்தாயகம் முழுவதும் இருப்பதாகவும் அவற்றையெல்லாம் தோண்டி எடுத்து முழுமையாக விசாரித்தால் கடந்த அரை நூற்றாண்டு காலத்தில் எத்தனை பெரிய இனப்படுகொலையை தமிழர்கள் மீது இலங்கை அரசாங்கம் நிகழ்த்தி வந்திருக்கின்றது என்பதை உலக மானுட சமூகம் அறிய முடியும் எனவும் அந்த பதிவில் தெரிவித்துள்ளார். ஆகவே இனப்படுகொலை குறித்த விசாரணையை அறிவியல் பூர்வமாக மேற்கொள்வதற்கு உரிய நடவடிக்கையை விரைந்து எடுக்க வேண்டுமென்று ஐநா அவையின் மனித உரிமை ஆணையத்தை வலியுறுத்துவதாக அந்த பதிவில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி பிரித்தானியாவில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது. சர்வதேச நாடுகளின் தலைமையில் நீதியான விசாரணைகள் நடத்தப்பட்டு குற்றவாளிகள் அனைவருக்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது.
லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகராலயத்திற்கு முன்பாக குறித்த போராட்டம் நடைபெற்றது. லண்டனை தளமாக கொண்டு இயங்கும் அமைப்பொன்றினால் நேற்றைய தினம் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் சர்வதேச நீதி விசாரணையை தமிழ் மக்களின் ஏகோபித்த கோரிக்கை என்பதை வலியுறுத்தியும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
Sri Lanka இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள பலாலி வடக்கில் காணப்படும் ஆலயங்கள் விடுவிக்கப்பட்டாலும் அங்கு சென்று வழிபட கட்டுப்பாடுகளுடன் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் நேற்று முன்தினம் விடுவிக்கப்பட்ட ஆலயத்திற்கு இன்றைய தினம் செல்ல தடை விதித்துள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. இதனால் வழிபடச் சென்ற மக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் 35 வருடங்களுக்கு பின்னர் நேற்று முன்தினம் விடுவிக்கப்பட்டு இன்று மீண்டும் ராணுவத்தால் அங்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் நிர்வாகத்தினர் கடந்த வருடத்திலிருந்து ராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த கோவிலை துப்புரவு செய்து 1.5 லட்சம் ரூபாய் வரை அதற்காக செலவு செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் ராணுவத்தின் வாகனத்தினூடாக கோவில் நிர்வாகத்தினரை மாத்திரம் அழைத்துச் சென்று காண்பித்ததாக நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் மாலை குறித்த பாதையை விடுவித்ததால் மக்கள் சிலர் வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்று வழிபாடுகளை மேற்கொள்ள ஆலயத்திற்கு சென்ற மக்களை திருப்பி அனுப்பியதுடன் உள்பகுதியில் கட்டுமான பணிகள் இடம்பெற்று வருவதால் வழிபட முடியாது என திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுகிர்தரன், செயலாளர், கோவில் தலைவர் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் வருகை தந்து ஏமாற்றத்துடன் திருப்பிச் சென்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யாழ்ப்பாணம் பலாலி நாகதம்பிரான் ஆலயம் 35 வருடங்களின் பின்னர் மக்கள் பாவனைக்காக முழுமையாக நேற்றைய தினம் விடுவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 23ஆம் தேதி ஆலயத்தின் விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. முன்னர் ஆலய நிர்வாகத்தினர் மாத்திரம் சென்று வருவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் முட்கம்பி வேலிகள் அனைத்தும் அகற்றப்பட்டு ஆலயத்தின் பூஜை வழிபாடுகள் செய்வதற்கும் எந்த நேரத்தில் எவரும் சென்று வரக்கூடிய வகையிலான சூழலும் உருவாக்கப்பட்டுள்ளது.
ஈழத்தில் தமிழ் உறவுகள் பட்ட வலிகளை படைப்பாக்கிய பின்னரே தன்னுடைய தலை சாயும் என தென்னிந்திய பிரபல இயக்குநரும் தமிழ் பேரரசு கட்சியின் தலைவருமான கௌதமன் தெரிவித்துள்ளார். ஈழத்தில் வாழ்கின்ற இளைய சமுதாயத்துக்கு தமிழ் உறவுகளின் வலிகளையும் பேரிழப்பையும் கடத்தும் வகையில் தீப்பந்தம் படைப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாக கௌதமன் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஈழத்து கலைஞர்களின் தீப்பந்தம் திரைப்பட விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய பொழுதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
எல்லா இடத்திலும் இருக்கிற இன்றைய இளைய தலைமுறை, குறிப்பாக 15-20 வயது உள்ளவர்கள், யுத்தம் நடந்து 15 வருஷம் ஆச்சு. ஆனா அவங்கெல்லாம் இந்த யுத்தத்தை, இந்த பேரிழப்பை, இந்த பெரும் ஓலத்தை மறந்து இன்னைக்கு மயக்க நிலையில கிடத்தப்பட்டிருக்கிறார்கள். காரணம் அவர்கள் மட்டும் இல்லை, அங்கு ஆள்கிற அதிகார வர்க்கமும் அது ஒரு காரணம். எல்லாத்தையும் மழுங்கடிக்கப்பட்ட ஒரு நிலையில, போதை வயப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில, சினிமா கவர்ச்சி உட்பட, ஏன்னா அங்கேயும் இருக்கிற அஜித் விஜய் படங்களுக்கு இன்னைக்கு கிளிநொச்சிலையும் யாழ்ப்பாணத்திலையும் முல்லைத்தீவுலையும் இன்னைக்கு பாலபிஷேகம் பண்ற ரத்த அபிஷேகம் நடந்த அந்த மண்ணுல இன்னைக்கு அதெல்லாம் மாற்றப்பட்ட அந்த நிலையில தான் அதனுடைய விழுதாக வேர்களாக வந்த எங்கள் வீட்டு பிள்ளைகள், எங்களுடைய சகோதரர்கள் இன்னைக்கு இதெல்லாம் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அதை மீட்டெடுப்பதற்காக ஒரு புதிய தீப்பந்தத்தை இப்போதாவது தொடங்கலாம். தொடங்கினாதான் இனி வருகிற தலைமுறையாவது நாம எவ்வளவு பெரிய இழப்பை இழந்திருக்கோம் அப்படின்னு அவர்களுக்கு நினைவூட்டுவதற்காக இந்த படைப்பை தொடங்கியிருக்கிறார்கள். அதை தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டின் படைப்பாளிகளோட, எங்களுடைய தமிழ் தொப்புள் கொடி உறவுகளோட இதை பகிர்ந்து அவர்களை முன்னாடி சொன்னது போல தன்னுடைய திறமையை காட்ட வரல. எந்த சூழ்நிலையிலும் எங்கள் மண்ணை, எங்கள் இனத்தை, எங்களுடைய உரிமையை கைவிட்டு விடாதீர்கள், எங்களுக்காக நில்லுங்கள்னு உரிமையோட உயிரால ஒரு உயில் எழுதி தீப்பந்தமாக இங்க ஏற்றி வச்சிருக்காங்க.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டு பேரினவாத குழுக்களுக்கு ஆதரவாக செயற்பட்டு வருபவரும் குடிசார் சமூக செயற்பாட்டாளர் என தன்னை அடையாளப்படுத்திக் கொள்பவருமான அருண் சித்தார்த் தமிழ் மக்களை விசனப்படுத்தும் செயற்பாட்டை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார். முல்லைத்தீவு தமிழ் மக்களை திசை திருப்பும் நோக்கில் விடுதலை புலிகள் தொடர்பில் பொய்யான புனைகதைகளை பரப்ப முயன்ற வேளை பொதுமக்களால் பகிரங்கமாக வெளியேற்றப்பட்டுள்ளார்.
முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேசத்திலுள்ள காணியொன்றில் தமிழீழ விடுதலை புலிகளால் சித்திரவதைக்குள்ளாக்கி புதைக்கப்பட்ட 4000 பேரின் உடல்கள் இருப்பதாக கூறி குறித்த பகுதிக்கு விஜயம் செய்த அருண் சித்தார்த் பொதுமக்களால் பகிரங்கமாக வெளியேற்றப்பட்டுள்ளார். யாழ் சிவில் சமூகம் என்ற பெயரில் பதியப்படாத அமைப்பை அருண் சித்தார்த் இயக்கி வருவதாகவும் தமிழ் தேசியத்திற்கு எதிராக செயற்பாடுகளை அவர் முன்னெடுப்பதாகவும் தொடர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இவ்வாறான ஒரு நோக்கத்தில் செம்மணி புதைகுழி விவகாரத்தை திசை திருப்ப போலியான குற்றச்சாட்டோடு துணுக்காய் பகுதிக்கு சென்ற அவர் தற்போது பொதுமக்களால் விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு சித்திரவதைக்குள்ளானவர்களின் உடற்கூற்றுகள் அங்கு காணப்படுவதாகவும் அதனை துப்புரவு செய்ய வந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். எனினும் அவ்வாறு சென்ற அருண் சித்தார்த்தை பிரதேச மக்கள் இங்கு 4000 சடலங்கள் காணப்படுவதாக இருந்தால் முதலில் கிராம சேவகருக்கு அறிவித்து காவல்துறை முறைப்பாட்டை பதிவு செய்திருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மேலும் நீதிமன்றம் ஊடாகவே இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதோடு தன்னிச்சையாக செயற்படுவது சுயலாப நோக்கத்திற்கான செயற்பாடு என்றும் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
நீங்கள் இப்படியான செயல்பாடுல செயல்பட்டு உங்களோட வைத்த கழுவுறீர்கள் விளங்குது. சரிதான், தொழிலா செய்கிறீர்கள்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் அமைச்சர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் அரசியல் செயற்பாடுகளில் இருந்து முற்றாக ஒதுங்கி ஓய்வு பெறவுள்ளதாக அறிவித்துள்ளார். சமூக சேவை விடயங்களில் நாட்டம் கொண்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
1989ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் மூலம் களுத்துறை மாவட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக அரசியல் பிரவேசத்தை ஆரம்பித்த இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் கடந்த 2010ஆம் ஆண்டளவில் அரசியல் செயற்பாடுகளை விட்டும் ஒதுங்கிக் கொண்டிருந்தார். எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்கள் தனியாக பிரிந்து ஐக்கிய மக்கள் சக்தியை ஆரம்பித்த போது சுமார் 9 வருடங்களின் பின்னர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் மீண்டும் அரசியல் களத்திற்கு திரும்பி அதில் இணைந்து கொண்டார். அவருக்கு அந்த கட்சியின் தவிசாளர் பதவியும் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் கட்சியின் தலைவர் sajith premadasa வின் போக்கில் அதிருப்தி கொண்ட இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் அண்மையில் கட்சியின் தவிசாளர் பதவியிலிருந்து விலகியிருந்தார். தற்போது கட்சி அரசியல் செயற்பாடுகளில் இருந்து முற்றாக ஒதுங்கிக் கொள்ள உள்ளதாக அறிவித்துள்ள அவர் இனிவரும் காலங்களில் எந்தவொரு கட்சியுடனும் இணைந்து செயற்படப் போவதில்லை என்றும் அறிவித்துள்ளார்.
Sri Lanka குற்றப்புலனாய்வுத்துறையின் பணிப்பாளராக சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஷானி அபேசகர நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய காவல்துறை ஆணையத்தின் ஒப்புதலின் கீழ் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த கோட்டாபய ஆட்சியின் பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக இருந்த ஷானி அபேசகர அந்த பதவியிலிருந்து அகற்றப்பட்டு கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலிருந்து தமிழகத்துக்கு தப்பிச் சென்ற மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மூவரும் ஐரோப்பிய நாடுகளுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இலங்கையில் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் தமிழகத்திற்குள் ஊடுருவ முயன்றபோது தனுஷ்கோடிக்கு அருகிலுள்ள 4வது மணல் திட்டில் வைத்து இந்திய கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த 34, 43 மற்றும் 33 வயதுடைய மூவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை கைது செய்த இந்திய கடலோர காவல் படையினர் தனுஷ்கோடி அரிசல் முனை கடற்கரைக்கு அழைத்து வந்து மரைன் காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். விசாரணையில் தமிழகத்திற்குள் ஊடுருவிய பின் அவர்கள் மூவரும் ஐரோப்பிய நாடுகளுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்தமையும் தெரியவந்துள்ளது.
இலங்கையில் உள்ள 130 இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை மருத்துவமனைகளையும் முன்னணி தனியார் மருத்துவமனைகளையும் தொடர்பு படுத்தும் வகையில் அரச மருந்தகங்களை நிறுவுவதற்கான ஒரு திட்டம் எதிர்காலத்தில் செயற்படுத்தப்படும் என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேரகன்பேட்டையில் உள்ள அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
பொதுமக்களுக்கு நியாயமான விலையில் தரமான மருந்துகளை வழங்குவதே இதன் நோக்கமாகும் எனவும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு முழுவதும் மருந்துகளை பெற்றுக் கொள்வதற்காக 68 விலை மனுக்களை மட்டுமே வெளியிட்டுள்ள அரசு மருந்தக கூட்டுத்தாபனம் இந்த ஆண்டின் முதல் 5 மாதங்களில் 268 விலை மனுக்களை கோரியுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி கொள்முதல் செயன்முறையை குறிப்பிட்ட காலத்திற்கு முடிப்பதன் விளைவாக அடுத்த ஆண்டு அரசு மருத்துவமனைகளுக்கு தேவையான மருந்துகளை நிர்ணயிக்கப்பட்ட முறையிலும் உயர்தரத்துடனும் வழங்க முடியும் எனவும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடகங்கள் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
தென்னிந்திய திரைத்துறையில் போதைப்பொருள் பாவனை மற்றும் விநியோகம் தொடர்பில் மேலும் பல நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் தென்னிந்திய திரைத்துறையில் போதைப்பொருள் பாவனை தொடர்பில் பல முக்கிய தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
சர்வதேச போதைப்பொருள் விநியோகஸ்தர் என்று கருதப்படும் சென்னையைச் சேர்ந்த கெவின் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் திடுக்கிடும் தகவல்களை வழங்கியுள்ளார். முன்னதாக இந்த சம்பவம் தொடர்பில் நடிகர் கிருஷ்ணா அத்துடன் நடிகர் ஸ்ரீகாந்த் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். இதில் தாம் முழுநேர தொழிலாக ஐஸ் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்து வருவதாக கெவின் விசாரணையாளர்களிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தமக்கு ஜெய்வீர் என்ற புனைப்பெயர் இருப்பதாக கூறியுள்ள அவர் தென்னிந்திய திரைத்துறையினர் தம்மை பவுடர் ஜெஸ்வீர் என்றே அழைப்பார் என்றும் கெவின் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். நடிகர் நடிகையரை விட சினிமா பட இயக்குநர்கள், உதவி இயக்குநர்களே தமது வாடிக்கையாளர்களாக உள்ளனர் என்றும் போதைப்பொருள் விநியோகஸ்தரான கெவின் விசாரணையாளர்களிடம் தெரிவித்துள்ளார். குறிப்பாக நடிகர் நடிகையர் பிறந்த நாள் நிகழ்வுகள், படங்களின் வெற்றி விழா கொண்டாட்டம் போன்ற நிகழ்வுகளுக்காகவும் தாம் போதைப்பொருள் விநியோகம் செய்து வந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது நெருங்கிய நண்பரான நடிகர் கிருஷ்ணா அடிக்கடி அவரது நண்பர்களுக்கு விருந்து வழங்குபவர் என்றும் போதைப்பொருள் விநியோகஸ்தரான கெவின் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இரவு நேர தூக்கம் தொலைத்து பணிபுரியும் மென்பொருள் நிறுவன ஊழியர்களும் ஹொக்கைன் அதிகளவில் வாங்கி பயன்படுத்தி வருகின்றனர். அத்துடன் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கும் ஹொக்கைனை விற்றுள்ளதாக கெவின் தகவல் வழங்கியுள்ளார். இந்த நிலையில் கெவின் வழங்கியுள்ள இந்த வாக்குமூலம் தற்போது தென்னிந்திய திரைத்துறையில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி எதிர்வரும் காலத்தில் பல நடிகர்கள், இயக்குநர்கள் விசாரணைகளுக்கு அழைக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
காசாவில் அடுத்த வாரத்திற்குள் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வரும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
காசாவில் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது எனவும் காசாவில் உள்ள மக்கள் கடுமையான சூழ்நிலையை எதிர்கொள்வதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஆஸ்திரேலிய அமைச்சர் டெர்மர் அடுத்த வாரம் அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது காசாவில் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்றைய தினம் காசாவின் பல்வேறு பகுதிகளில் ஆஸ்திரேலிய தாக்குதல்களில் குறைந்தது 62 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இதில் 10 பேர் உதவி விநியோக நிலையத்தில் உணவிற்காக காத்திருந்தவர்கள் என்று காசா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணிக்கு நீதி கோரும் மேற்குலக நாடுகள் சர்வதேசம் தலையிட வேண்டும் எனவும் கோரிக்கை. ஈழத்தவர்களின் வலிகளை ஆவணமாக தொகுக்க ஏற்பாடு. தென்னிந்திய பிரபல இயக்குனர் கௌதமன் தெரிவிப்பு. மக்களை திசை திருப்பும் நோக்கில் செயற்படும் தமிழின விரோதி முல்லைத்தீவில் விரட்டியடிப்பு. தென்னிந்திய திரைத்துறையில் போதைப்பொருள் பாவனை, பலர் கைது செய்யப்படலாம் எனவும் தகவல். காசாவில் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வரும், அமெரிக்க அரசு தலைவர் தெரிவிப்பு.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.